ஹலோ, வணக்கம். வாங்க, நாம் வந்து இப்போ வீட்டில் இருக்க பொருளை வச்சு ஈஸியாக சுவையாக ரசகுல்லா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமாங்க. அதுக்கு ஒரு லிட்டர் பால் நல்லா கொதிக்கவும் ரெண்டு லெமன் பிழிஞ்சிருங்க. பிழிஞ்சு அது பன்னீராக வந்துடும். ஒரு வெள்ளை துணியில் வடிகட்டி எடுத்துட்டு நம்ம கைட்டை அழுத்தி தேய்க்க தேவையில்லைங்க. மிக்சி ஜாரில் சேர்த்து ஒரு செகண்டு போட்டு எடுத்தீங்கன்னா நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வந்துடும். அதை சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்து வச்சுருவோங்க. அடுப்பில் வாணலி வச்சு இரநூறு கிராம் சர்க்கரை சேர்த்துருங்க. முந்நூறு மில்லி தண்ணி சேருங்க. நல்லா அது கொதிக்கவும் ஒரே ஒரு பிஞ்சு உப்பு சேருங்க. அப்போ தான் இனிப்பு எடுத்து கொடுக்கும். நல்லா கொதிக்கவும் இந்த உருண்டைகளை சேர்த்து பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்துட்டீங்கன்னா சூப்பரான சுவையோட அருமையான டேஸ்ட்டில் ரசகுல்லா ரெடி ஆயிருங்க. லாஸ்ட்டில் குங்குமப்பூ சேர்த்து இறக்கி பரிமாறி சாப்பிட்டு பாருங்கள். பாருங்கள், டபுளாக வந்துருச்சு பாருங்க. நன்றி, வணக்கம்.